என்னையா யார் என்று கேட்கிறாய் முழங்கும் உனக்கு என்ன தைரியம் இருந்தா என் பிள்ளைகிட்ட பித்தா வளர்வையை கொடுத்து அடகு வச்சு பணம் வாங்க சொல்லி இருப்பேன் தெரிஞ்சு போச்சா ஏதோ ஒரு சின்ன தப்பு போச்சு என்னடி சின்ன தப்பு பெரிய தப்பு எப்படி வச்சுக்கிறது கூட <laughs> தமிழ் <laughs> எகிரி அடிச்சன்னா நீ தவறு அவருதான் மூக்குச்சியே வாங்கலன்னு சொல்றாருல்ல என் மகரு சொன்ன பேச்சு தவறவே மாட்டாரு மரியாதையா இடத்த விட்டு நகரு

அடிப்படி மகா போலீஸ் நாங்க பாக்காத போலீஸ் கூப்பிடுவன் அடிப்பாடி நான் ஆம்பளைக்கே பயப்படு என்னடி பண்ணுவது இந்த மாதிரி ஒரு வீரமான தாய் இருக்கிற வரைக்கும் என் கற்புக்கு எந்த விதமான ஆபத்து வராது என்னது

பாக்குறீங்க குத்துதான் நடந்தது குத்து நடக்கல ஐயா என் தங்கச்சி கல்யாணம் வீட்டுக்கு போயிருந்தேன் நீங்க இங்க இருக்கிறதா சொன்னாங்க அதான் இன்விடேஷன் நேரிலே கொடுத்துட்டு போலான்னு இங்கேயே வந்துட்டேன் ஐயா கருமா கல்யாணம்

அறிவரசோ அவனுடைய ஆட்களோ திருவிழா கூட்டத்தின் நடுவுல வச்சு தாங்க போதாலி என் மேல விசுவாசமா இருக்கிற உனக்கு ஒருத்தன் எதிரின்னா அவன் எனக்கும் எதிரி தாண்டா ஒண்ணு பண்ணு அவனை நான் தனியா பாக்கணும் சொல்லு ஐயா நான் சொல்லணும் அந்த ஆத்தோட்டருடைய அந்த கண்ணாடிக்காரன் நான் சொன்ன எம்எல்ஏ அறிவரசு அந்த கண்ணாடிக்காரன் நான் இங்க வந்திருக்கேன்னு நினைக்கிறேன் நான் யாரு எப்படிப்பட்ட தெரிஞ்சா நீங்க இங்க வந்து நினைக்கிறேன் எனக்கு வேண்டிய உண்டிய தம்பிய நீ கொன்னு இருக்க போய் சொல்றது எனக்கு பிடிக்காது என் மகன் கொண்டுட்டா இருந்த சோழி சப்போர்ட் இருந்தனால உன் மகன் தப்பிச்சுக்கிட்டான் ஓ சப்போர்ட் இருந்தனால இந்த கண்ணாடிக்காரன் தப்பிச்சுக்கிட்டான் என்ன சொல்ற புரியல நீவனை கொன்னு விடுவான்னு சொல்றேன் எதிரியோட பலம் தெரியாம மோதிரை எதிரையத என்னோட பலம் என்னையும் மீறி அவனால நீ கை வைக்க முடியாது அவன் மேலே கே இந்த பஞ்சு மூட்டை எப்பவுமே நீ தப்பாவே செய்யற பாத்தியா என்ன தோற சின்ன வயசுல இருந்து எத்தனை உனக்கு நான் சொல்லி கொடுத்து

அந்த ஆட்டோ டிரைவரையும் அவன் அண்ணனையும் எம்எல்ஏ தான் கொலை பண்ணாருங்கிறதுக்கு சாட்சியே இல்லாம நீ பண்ணிருக்கலாம் ஆனா நீ சொன்ன கேட்டத்துல நிறைய ஓட்டம் இருக்குன்னு அதே ஓட்டக்குள்ள புகுந்து ஒரு புது சாட்சி என்னால உருவாக்க முடியும் ஓ ஒரு நிமிஷம் நாம பேசின நம்ம ரெண்டு பேர்த்த அவர் யாருக்கும் தெரியாது அப்படி வெளியில தெரிஞ்சது நீ போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க மாட்டேன் அங்க இருக்கிற லாக்கப்புறம் தான் இருப்ப ஜட்டியோட சார் போமேன் பேசுறானு ரொம்ப

அஞ்சு நிமிஷமும் பத்து நிமிஷமோ ஆக போகுது அட்ஜஸ்ட் பண்ணி சந்தோஷமா இருமா இந்த விஷயம் உங்க அப்பாவுக்கு ஹலோ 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 பேசிட்டியா என்ன சொன்னாரு அட்ஜஸ்ட் பண்ண சொல்லிருப்பாரு என்ன பாக்குற என்னடா இடம் சின்னதா இருக்கேன் நீ இஷ்டப்படு நான் கஷ்டப்படுறேன் பயப்பட ராஜா உடம்புல ஒரு சின்ன கேரளு கூட உடம்பு பாத்துக்கிறேன் வாங்க கட்டி பிடிச்சா வரவேட்ட வா

போயிருக்கீங்க தனியாக நடக்கிறதுக்கு நான் விட மாட்டேன் உங்களை தம்பி அத விட்டுருங்க தம்பி பச்சை நான் சொட்டுப்பா தெரிஞ்சுக்கிறேன் கைது நீ நகர் கழுவி மரியாதையா சொல்றேன் போயிடு இல்ல என்ன பண்ணுவ என்ன வேணாலும் பண்ணுவேன் ஓஹோ நீதான் தான் புலிய முரத்தால் அடிச்சு விளாட்டின தமிழ் கிழவியோ ஆமாண்டா புலிய விரட்டத்துக்கு தான் நாங்க முரத்தி எடுப்போம் உன்ன மாதிரி பன்னிகளை விரட்டுறதுக்கு இது போதுண்டா அச்சுவனி பின்ன இதை வச்சுட்டு வெஞ்சாம்பரமா வீச போறேன் போடா போடா என்ன என்ன நன்னு போடா